Welcome to salem no1 properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான பில்டிங் எங்கே பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம பொன்னம்மாப்பேட்டை பக்கத்தில் அமைஞ்சிருக்க வாக்கியாப்பற்றையில் ஒரு சூப்பரான லக்ஸரியான ஒரு அற்புதமான வீடுன்னு சொல்லலாம். ஸோ மினி பட்ஜெட்டில் கேட்டவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கபோர்டு ஒர்க்கு கூடிய, அதாவது செமி ஃபர்னிச்சர் ஒர்க்குடன் கூடிய ஒரு சூப்பரான ஹவுஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன்ஸ், ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, அட்டாச் டாய்லெட்டு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் இருக்குது, அட்டாச் டாய்லெட் இருக்குது. அது இல்லாமல் இப்போது மேலே நம்ம போய் பார்க்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான வீடுன்னு நம்ம சொல்லலாம். ஒரு அற்புதமான வீடு. மேலே பாருங்கள், உங்களுக்கு ஃபால் சீலிங்குடன் கூடிய ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த ஒரு வீடியோ கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிங்க. கேமராமேன் வந்து கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மேலும் கீழே மேலும் கீழே கொஞ்சம் புது கேமராமேன் போட்டிருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வீடியோ பாருங்கள். ஒரு அற்புதமான வீடு தான். பட் அந்த வீடியோ நடக்கிறப்ப மட்டும் கொஞ்சம் சேக்கிங் ஆகும். ஏன்னா வந்து புது கேமராமேனுங்கிறதுனால கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிங்க. ஒரு அற்புதமான பில்டிங்குன்னு சொல்லலாம். பில்டிங்கில் வந்து கேமராமேன் மாதிரி இருக்காது. பில்டிங்லாம் தெளிவாக செம்ம டச்சராக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆர்கிடெக்ட் இன்ஜினியர் கொண்ட ஒரு அற்புதமான வீடு. கிழக்கு திசை பார்த்து ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். மினி பட்ஜெட்டில் நம்ம கஸ்டமர்ஸ் நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டுகிட்டே இருந்தாங்க, மினி பட்ஜெட்டில் எனக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு தான் இந்த ஒரு அற்புதமான ஒரு வீடுன்னு சொல்லலாம். ஒரு செமையான வீடு. ஸோ வந்து நல்லா ஸ்பேஸ், அதாவது ஹேர் வர்றதுக்கு நல்லா காற்று வசதியுடன் கூடிய ஒரு நல்லா இயற்கையாக வேணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஜன்னல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பால்கனி மேலே பார்த்தீங்கன்னா. ஸோ அது இல்லாமல் ஒரு ஊஞ்சலும் இதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மேலே கம்பி ஏன் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நல்லா திராட்சை செடி நல்லா ஒரு சூப்பரான ஒரு கொடி மாதிரி வச்சு செட் பண்ணுற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. இதான் மேலே இருக்கிற பெட்ரூமு. ஸோ ஒரு பெட்ரூமு அட்டாச் டாய்லெட் சொன்னோம் இல்லையா, அது போன்ற ஒரு 3 பேஸ் கனெக்ஷன்ஸுடன் கூடிய ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி இது. ஸோ ரெண்டு பெட்ரூமுமே ஏசி ஃபிட் பண்ணிக்கலாம். இது போர் வசதி இருக்குது. ரெண்டாவது வந்து போர் வந்து 300-350 அடி போர் போட்டிருக்காங்க. கிழக்கு திசையில் கொண்ட அற்புதமான வீடு. லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். லோன் வசதி வேணும் நமக்கு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா லோன் வசதி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். எலிவேஷன் பக்காவாக இருக்கும். ஒரு சூப்பரான எலிவேஷனு, ஃபேண்டாஸ்டிக்கான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் நல்ல ஸ்பேசஸாக எனக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரோடு வசதி, தார் ரோடு வசதியுடன் கூடிய ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி வாக்கியாப்பேட்டையில் அமைஞ்சிருக்கு. பொன்னம்மாப்பேட்டை வாக்கியாப்பேட்டையில் தனி பில்லர், 4 சொந்த சுவர். ஸோ வந்து இது பொது சுவர் எதுவும் கிடையாது. சொந்த சுவருடன் கூடிய ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. ரோடு பேஸ் நல்லா பார்த்துக்கோங்க. நல்ல ஸ்பேசஸாக ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. மினி பட்ஜெட்டில் கேட்ட நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கிழக்கு திசையில் ஒரு அற்புதமான வீடு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.